வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்க்கையில் பல செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஒவ்வொரு செயல்களோட அர்த்தம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு செயலுக்கு அர்த்தம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த செயல்னால் என்ன கிடைக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒருத்தன் விளாட்றான், அவனுக்கு பிடிச்சிருக்கு அதனால் விளாட்றான். ஒருத்தன் படம் பார்க்குறான், அது நல்லா இருக்குது, அதில் புது விஷயம் கற்றுக்கிறான், அதனால ஒரு படத்தை பார்க்குறான். இந்த மாதிரி ஒரு செயலை செய்யும்போது அதுலேருந்து ஏதாவது ஒன்று கிடைக்கணும், அதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த செயல் அர்த்தமுள்ள செயல். ஆனால் ஒருத்தன் தன்னோட கையை எடுத்து தன்னைத்தானே குத்திக்கிறான், அதனால அவனுக்கு வலி மட்டும்தான் கிடைக்குது, அதில் எந்த நல்லதுமே கிடைக்கல. இந்த மாதிரி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறது ஒரு அர்த்தம் இல்லாத செயல். இப்படி வாழ்க்கையோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஒவ்வொரு செயலுக்கும் என்ன அர்த்தம் இருக்குன்னு பார்க்கணும். வாழ்க்கையில் நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்னால என்ன தான் கிடைக்குது, நல்லது நடக்குதா? அப்படி நல்லது நடந்திருந்தால் அந்த நல்லது தான் வாழ்க்கையோட அர்த்தம். எந்த நல்லதுமே நடக்காமல் துன்பம் மட்டும்தான் கிடச்சிதுன்னா அது ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கை. நிறையா மக்களுக்கு வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் தெரிகிறதுக்கு காரணம் அந்த வாழ்க்கையினால் பெருசாக அவங்களுக்கு எந்த நல்லதுமே கிடைக்கிறதில்ல. நிறையா துன்பம் வருது. இன்பம் வந்தாலும் மகிழ்ச்சி வந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே தெரிகிறதில்ல. இந்த மாதிரி மனிதர்களுக்கு வாழ்க்கையில் பல விஷயங்கள் கிடைச்சாலுமே அது பெரிய அர்த்தம் உள்ளதாக தெரியலை. இப்படி வாழ்க்கையில் கிடைக்கிற விஷயங்கள் அர்த்தம் இல்லாமல் தெரிகிறதுனால வாழ்க்கையே அர்த்தம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. இப்படி அர்த்தம் இல்லாமல் தெரியறதுக்கு முக்கியமான காரணம், மக்கள் எல்லாருமே செய்கிற செயல் எல்லாமே சந்தோஷத்துக்காண்டி செய்கிறாங்க. சந்தோஷம்தான் முக்கியம்னு நினச்சி சந்தோஷத்தை அடையிறதுக்காண்டி செயல்படுறாங்க. சாதிக்கணும்னு செயல்படுறாங்க. திறமை, பணம், பதவி இதெல்லாமே வளர்த்து சாதிக்கணும். இப்படி செயல்பாடுகள் எல்லாம் பெரும்பாலும் சாதனைக்காண்டியும் சந்தோஷத்துக்காண்டியும் தான் இருக்குது. ஆனால் இது ரெண்டுமே ஒரு அர்த்தமுள்ள விஷயங்கள் கிடையாது. இப்போ ஒருத்தன் ஒரு நாள் ஃபுல்லாக பிடிச்சதெல்லாம் பண்ணி ஃபோன் நோண்டி விளையாண்டு சந்தோஷமாக இருக்கான். இப்படி சந்தோஷமாக இருக்கும்போது அப்போ மட்டும் அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த ஒரு நாள் முடிஞ்சோடனே அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் எதுவுமே அர்த்தம் இருக்காது. அந்த சந்தோஷமாக இருந்ததெல்லாம் பெரிய விஷயமாகவே தெரியாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நிறையா பேர் நினச்சி சாதிக்க முயற்சி பண்ணுறாங்க. சொத்து, பணம், குடும்பம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஆரம்பத்தில் அவங்களோட கண்ணுக்கு அது நல்ல விஷயம் மாதிரி தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டால் அது ஏதோ நல்ல விஷயம் மாதிரி தெரியும். பணத்து மேலே ஆசைப்பட்டவனுக்கு பணம் ரொம்ப முக்கியன்ற மாதிரியும், காதலிக்கிறவனுக்கு காதல் ரொம்ப முக்கியன்ற மாதிரியும் தெரியும்.
ஆனால் அந்த ஆசை போயிடுச்சுன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் மாதிரியோ, அதை அடைய முயற்சி பண்ணது எல்லாமே ஒரு அர்த்தமுள்ள செயல் மாதிரியோ தெரியாது. இப்படி சந்தோஷமாக இருக்கிறது, சாதிக்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலுமே இதெல்லாம் அர்த்தமில்லாத விஷயங்கள். மனிதர்களோட வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி தன்னோட நேரத்தை சந்தோஷமாக இருக்கிறதுல செலவு பண்ணுறாங்க. இல்லைன்னா கல்யாணம் பண்ணுறது, சொத்து சேர்க்கறது, வீடு கட்டுறது, பணம் பதவி அடையிறது, சந்தோஷத்துக்காண்டியும் அதிகாரத்துக்காண்டியும் தான் வாழ்க்கையில் பல செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுதான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. இப்படி இதுக்காண்டி வாழ்க்கையை வாழும்போது வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமுமே இருக்காது. ஏன்னா இதெல்லாம் பெரிய அர்த்தமுள்ள செயலாகவே தெரியாது. உண்மையிலே ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழணும்னா சந்தோஷத்துக்கு பின்னாடியும் அதிகாரத்துக்கு பின்னாடியும் போகாமல் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை உணர ஆரம்பிக்கணும். வாழ்க்கையை உணரும்போது வாழ்க்கையோட அழகை உணரலாம். வாழ்க்கையோட அழகை உணரும்போது தான் வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள விஷயமாகவே தெரியும். ஏன்னா அழகுன்றது சந்தோஷம் மாதிரியோ அதிகாரத்தை அடையிறது மாதிரியோ கிடையாது. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதிலிருந்து வாழ்க்கையோட உண்மையான காரணத்தை புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையோட அழகை உணரும்போது சந்தோஷமாக இருக்கிறது, அதிகாரத்தை அடையிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஆர்வம் போய் புது விஷயங்களை கற்றுக்கிறது, மக்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஆர்வம் வரும். உதவி பண்ணுறதுன்றது தான் ஒரு அர்த்தமுள்ள செயல். அந்த செயல்னால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது. இப்போ ஒருத்தன் உதவி பண்ணாமல் சுயநலமாக இருக்கான்னா அதனால் அவனுக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரத்துக்கு தான். ஆனால் அதே உது ஒருத்தன் உதவி பண்ணுறான், உதவி பண்ணுறதுனால அவனுக்கு துன்பம் வருது. ஆனால் அந்த துன்பமும் கொஞ்ச நேரத்துக்கு தான். ஆனால் அவன் பண்ண உதவின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அவன் செஞ்ச செயல்னால மற்றவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. இப்படி நல்லது நடந்திருக்குன்றது ஒரு அர்த்தமுள்ள விஷயம். இப்படி வாழ்க்கையோட அழகை உணர முடிஞ்சவங்களால சந்தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ஆர்வம் வரும். அப்படி உதவி செய்யும்போது துன்பம்லாம் வராது. அர்த்தமுள்ள செயலை செஞ்சுட்டோம் அப்படின்ற ஒரு மனநிறைவு வரும். இப்படி வாழ்க்கையை உணர முடிஞ்சவங்க வாழ்க்கையோட அழகை உணர்ந்து வாழ்க்கையை ரசிச்சிருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணி அர்த்தமுள்ள செயல்களை செய்வாங்க. இப்படி தனக்கு தானே நல்லது செஞ்சு மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் சாதாரண மக்களால் வாழ்க்கையோட அழகை உணர முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் இல்லை, உணர்கிற திறன் இல்லை, போதுமான கான்சியஸ் இருக்கிறதில்ல. ஒரு ஆடு எப்படி உசுரோடு இருக்கும், அதனால் பெருசாக அதை உணர முடியாது. அந்த மாதிரி தான் இருக்காங்க. இதனால் அவங்களுக்கு ஆர்வம் வர்றதெல்லாமே சந்தோஷத்துக்கும் அதிகாரத்தை அடையிறதுக்கும் தான் ஆர்வமே வருது. இது ரெண்டுத்துக்காண்டி நேரத்தை செலவு பண்ணால் வாழ்க்கைக்கு பெருசாக எந்த அர்த்தமுமே இருக்காது.
ஆனால் மக்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தேவைப்படுது. வாழ்க்கைக்கு அர்த்தம் தேவைன்னு நினைக்கிறாங்க. அர்த்தமே இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறோம், அர்த்தமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறோம் அப்படின்றத நினச்சாலே அவங்களுக்கு இன்னமும் கஷ்டமாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு ஒரு அர்த்தம் தேவைப்படுது. சந்தோஷம், அதிகாரம் இதுக்கு பின்னாடி போகிறவங்க வாழ்க்கையில் அர்த்தமே இருக்காது. இப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் ஆமாம் நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை அப்படின்றத ஏற்றுக்குவாங்க. ஆனால் சில பேர்னால வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. அவங்க அதனால கற்பனையாக ஒரு அர்த்தத்தை உருவாக்குவாங்க. ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுவாங்க. நம்ம இப்படிலாம் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா நம்மளோட வாழ்க்கையை நல்லா மாற்றிக்கிறதுக்காண்டி கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இல்லைன்னா நம்மளோட குடும்பத்தோட நல்லதுக்காண்டி, பிள்ளைகளோட நல்லதுக்காண்டி நம்ம ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இப்படி நினைக்கிறது மூலமாக அவங்க படுற கஷ்டத்துக்கெல்லாம் ஏதோ அர்த்தம் இருக்குது அப்படின்றது தோண ஆரம்பிக்கும். இப்படி அர்த்தமே இல்லாத அவங்களோட வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு மனசு ஆறுதல் அடைவாங்க. இப்படி தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கணும்னா உண்மையிலே அர்த்தமுள்ள செயலை செய்யணும்னு அர்த்தம் கிடையாது. அர்த்தம் இல்லாமல் எதையா செஞ்சுட்டு இதுக்கு ஏதோ நியாயமான காரணம் இருக்குதுன்னு நினச்சாலே போதும். ஒருத்தன் தன்னோட கையை எடுத்து தன்னைத்தானே குத்திக்கிட்டு அர்த்தமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம இப்படிலாம் குத்திக்கிறது நம்மளோட வாழ்க்கையை நல்லா மாற்றிக்கிறதுக்கு அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டாலே போதும். அவன் தன்னைத்தானே குத்திக்கிறது கூட ஒரு அர்த்தமுள்ள செயல் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி தான் பெரும்பான்மையான மக்களோட வாழ்க்கையும் இருக்குது. உண்மையிலே வாழ்க்கைக்கு அர்த்தம் வேணும்னா வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையோட அழகு உணர ஆரம்பித்து உண்மையான அர்த்தத்தோடு வாழலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இப்படி ஆட்டுக்குட்டி மாதிரி வாழ்க்கையை உணர முடியாமல் இருந்துக்கிட்டு தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறதெல்லாம் என்னோடய நல்லதுக்காண்டியும் என் குடும்பத்தோட நல்லதுக்காண்டியும்னு பொய்யா கற்பனை பண்ணிவிட்டு பொய்யான வாழ்க்கை அர்த்தத்தை உருவாக்கிக்கிறாங்க. ஆனால் இப்படி பொய்யான வாழ்க்கையோட அர்த்தத்தை கொஞ்ச நாளைக்கு தான் உருவாக்க முடியும். ஒருத்தன் ஒவ்வொரு நாளும் பணத்துக்காண்டி கஷ்டப்படுறான், அது ஏதோ தன்னோட நல்லதுக்காண்டி நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி நினைக்கும் போது அவனுக்கு ஏதோ அர்த்தமுள்ள செயல் செய்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம இத்தனை நாள் உழைச்சி கஷ்டப்பட்டதெல்லாமே பெருசாக எந்த அர்த்தமும் கிடையாது, இதெல்லாம் முக்கியமே கிடையாது அப்படின்றதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே அர்த்தம் இல்லை அப்படின்றது புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒருத்தன் கஷ்டப்படுறான் தன்னோட பிள்ளைக்காண்டின்னு நினச்சிக்கிறான். ஆனால் அந்த பிள்ளை வளர்ந்த அப்புறம் அவனுக்கு பிடிக்காத மாதிரி வந்துடுச்சு. அப்போ அவனுக்கு என்ன தோணுன்னா, நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட்டுன்னு தான் தோணும். அப்படி அவனோட பிள்ளை அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்தாலுமே கூட அது பெருசாக அர்த்தம் உள்ளதாகவே தெரியாது.
இப்படி வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை, ஒவ்வொரு நாளும் படுற கஷ்டத்துக்கு அர்த்தம் இல்லைன்றதை உணரும்போது அது துன்பம் தருது. இதை கவனிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் மக்கள் வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதை கவனிக்க விரும்புறது கிடையாது. ஏதாவது ஒன்று வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்படி பண்ணுறது மூலமாக வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதே கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதை கவனிக்கும் போது தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை அப்படின்றது உணரவே முடியும். அப்போ தான் அது துன்பத்தை தரும். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்து வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதே கவனிக்காமல் தன்னை தானே மறந்துடுறாங்க. வாழ்க்கையை கவனிக்கும்போது வாழ்க்கையை ரசிக்கணும்னா வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையை கவனிக்கும் போது வாழ்க்கையோட அர்த்தத்தை தான் கவனிக்கிறோம். உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஜோம்பி மாதிரி இல்லாமல் மனுஷனாக மாறினா வாழ்க்கையோட அழகை ரசித்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணி ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க்கை புரியாமல் ஆடு மாதிரி இருந்து மனம் போன போக்கில் சந்தோஷத்துக்கு பின்னாடியும் அதிகாரத்துக்கு பின்னாடியும் போனால் வாழ்க்கையில் நிறையா துன்பம் வரும். ஒருவேளை துன்பமே பெருசாக வராமல் நிறையா சந்தோஷமும் பதவியும் அதிகாரமும் இதெல்லாம் கிடச்சாலுமே அதுக்குமே பெருசாக அர்த்தம் இருக்கிற மாதிரியே தெரியாது.